Erode மாநகர் Kaveri கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவில் மற்றும் பூஜ்ய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவன் ஆகிய திருத்தலங்களின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாள் நிகழும் மங்களகரமான ஆனி மாதம் 17ஆம் நாள், அதாவது 1/7/2024 திங்கட்கிழமை. அது சமயம் 29/6/2024 சனிக்கிழமை காலை 8 மணிக்கு கணபதி பூஜா சகிதம் புண்ணியாக வாசனம் முதலான சக பூஜைகளுடன் விழா இனிதே துவக்கம். பிறகு பத்திரிகையில் கண்ட வண்ணம் சக பூஜா கிரிகைகள் நடைபெற்று கும்பாபிஷேக தினமான 1/7/2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகமானது மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. மேலும் ஜெகத்குரு ஸ்ரீமன் மத்வாச்சாரியரின் மூல மகா சமஸ்தான ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்த ஸ்ரீ பாதங்கள் அவர்களின் அமிர்தகஸ்தங்களாகிய பொற்கரங்களால் மகா கும்பாபிஷேகமானது செய்விக்கப்பட உள்ளது. அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் பக்தர்கள் மற்றும் மத்வ மகாஜனங்கள் Erode.